ஹாய் நண்பா நண்பீஸ், டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு முக்கியமான அப்டேட்டு. நம்ம இந்தியாவில் ஒரு கோடி பள்ளி ஆசிரியர்கள் வந்து இருக்காங்க. அது கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டில் எவ்வளோ டீச்சர்ஸ் இருக்காங்க, ஸ்கூல்ஸ் எவ்வளோ இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேர் படிக்கிறாங்க, டீச்சர்ஸோட எண்ணிக்கை என்ன, இது விஷயமான ஒரு சில புள்ளி விவரங்கள்லாம் இப்போ வெளியே வந்திருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம். லாஸ்ட் அகடமிக் இயரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் கல்வியாண்டில் நாட்டில் முதல் முறையாக பள்ளி ஆசிரியர்கள் எண்ணிக்கை ஒரு கோடி தாண்டி இருக்குது. இது விஷயமா மத்திய கல்வி அமைச்சகம் தரவுகள் வெளியிட்டிருக்காங்க. பொதுவாகவே எல்லா ஸ்கூல்லேயும் மாணவர் ஆசிரியர் விகிதம் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கரெக்டான கல்வி போய் சேரும். தரமான கல்வியை வந்து அப்போ தான் உறுதி செய்ய முடியும். ஸோ இது வந்து இப்போ ரீசெண்டாகவே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கரெக்டாக தான் போயிட்டுருக்கு சொல்கிறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்தே பார்த்தீங்கன்னா மாணவர் டீச்சர்ஸோடைய ரேஷியோ கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பொதுவாக ஸ்கூல்ஸில் முப்பது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்கணுன்ட்டு தேசிய கல்விக் கொள்கையில் இருக்குது. அடிப்படை கல்வியில் பார்த்தீங்கன்னா பத்து மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர், தொடக்க கல்வியில் பதிமூணு மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர், நடுநிலை கல்வியில் பதினேழு மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர், மேல்நிலை கல்வியில் இருபத்தி ஒன்று மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர்ன்ட்டு மாணவர் ஆசிரியர் விகிதம் வந்து அந்த அளவுக்கு முன்னேறி இருக்கத்தான் சொல்கிறாங்க. இது ஒவ்வொரு மாணவரும் மீதும் கூடுதல் கவனம் செலுத்துறது, ஆசிரியர் மாணவர்களிடையே கலந்துரையாடல், அவங்களுடைய கல்வி மேம்படுத்துறது, கற்றல் மேம்படுத்துறது ரொம்பவே வழிவகுக்கும் சொல்கிறாங்க. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வெளியிட்ட அறிக்கையின்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு கோடியே ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது ஆசிரியர்கள் இருக்காங்க. மொத்த ஸ்கூல்ஸோடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி எழுபத்தி ஒன்றாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு ஸ்கூல்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட், அப்புறம் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலு, அதுக்கப்புறம் ப்ரைவேட் ஸ்கூலு, இது மாதிரி எல்லா ஸ்கூலும் அடங்கும். லாஸ்ட் அகடமிக் இயரில் எவ்வளோ ஸ்கூல்ஸ் இருக்குது, எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க, எவ்வளோ டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்கன்ட்டு ஒரு பட்டியல் வெளியிட்டிருக்காங்க ஸ்டேட் வைஸில். அதில் உத்தரப்பிரதேசம் தான் பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்காங்க. அந்த உத்தரப்பிரதேசம் ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு ஸ்கூல்ஸ் இருக்குது. அதில் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு கோடியே இருபத்தி ஏழு லட்சத்தி எண்பத்தி ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. டீச்சர்ஸோடைய எண்ணிக்கை பதினாறு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. அடுத்தபடியாக மத்திய பிரதேசம் இருக்காங்க, மகாராஷ்டிரம் இருக்காங்க, ராஜஸ்தான், பீகார். ஆறாவது பிளேஸில் தான் தமிழ்நாடு இருக்காங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ஸ்கூல்ஸ் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸோடைய எண்ணிக்கை ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்காங்க. டீச்சர்ஸோடைய எண்ணிக்கை அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது டீச்சர்ஸ் வந்து ஒர்க் பண்ணுறாங்க தமிழ்நாட்டில் மட்டும். நம்ம தமிழ்நாட்டில் இருபத்தி மூணு மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்காங்களாம். ஒரு ஆசிரியர் உள்ள பள்ளிகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்று பேர் இருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வியாண்டை வந்து கம்பேர் பண்ணுறப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் கல்வியாண்டில் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரியர் பள்ளிகள் சுமார் ஆறு சதவீதம் குறைந்திருக்கு. இதே போல் மாணவர் சேர்க்கையே இல்லாத பள்ளிகளின் எண்ணிக்கையும் சுமார் முப்பத்தெட்டு சதவீதம் சரிந்திருக்கு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த கல்வியாண்டை கம்பேர் பண்ணுறப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் இடைநிற்றல் விகிதம் பார்த்தீங்கன்னா குறைந்திருக்கு சொல்கிறாங்க. மாணவர்கள் இடைநீற்றம் பார்த்தீங்கன்னா தொடக்க பள்ளியில் டூ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜாக குறைஞ்சிருக்கு. நடுநிலை பள்ளிகளில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாக குறைஞ்சிருக்கு. மேல்நிலை பள்ளிகளை எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜாக குறைஞ்சிருக்கு சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே இந்த ஸ்கூல் ஸ்டடீஸ்ன்றது ரொம்பவே முக்கியம். படிப்பு வருதோ இல்லையோ ஸ்கூல் லைஃபு கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். நல்ல படிப்பில் மட்டும்தான் ஸ்டூடெண்ட்ஸுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஒழுங்குபடுத்தும், ஒழுக்கம் வரும். படிக்க வேண்டிய காலத்தில் படித்தா யாருமே எதிர்பார்க்காம ஃப்யூச்சரில் சந்தோஷமாக உங்களுக்கு விருப்பப்படி வாழலாம். படிக்க வேண்டிய காலத்தில் படிக்கலைன்னா மற்றவங்களுக்கு அடிமையாக தான் வாழணும், பார்த்துக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் படிப்பு மட்டுமே உங்களுடைய உங்களை விட்டு பிரிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்து. மற்ற எல்லா சொத்துக்களும் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து போயிடும். ஆனால் நல்ல ஒரு படிப்பு நீங்கள் படிச்சுட்டு முடிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த சொத்தை உங்ககிட்டேருந்து யாரும் வந்து பறிக்க முடியாது, பார்த்துக்கோங்க. படிக்க வேண்டிய காலத்தில் நல்லா படிங்க, அதுக்கப்புறம் என்ஜாய் பண்ணலாம். Thank you நண்பர் நண்பீஸ்.